பெரிய பாராட்டு கொடுத்ததுக்கு. இந்த படத்தில் நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு மில்லியன் டாலர் யுவராஜ் தான் பெரிய காரணம். அவர் தான் வந்து குட் நைட் லவ்வர் முடிச்சதுக்கப்புறம் அண்ணா சண்முக பிரியன் சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஒரு படம் பண்ணுறாரு, அது நீங்கள் பாட்டு பண்ணுங்க, Sean Roldan ஐயா தான் பண்ணுறாரு அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. சண்முக பிரியன் ஐயா வந்து மீட் பண்ணோடனே நான் இது வரைக்கும் Sean Roldan ஐயா வந்து எந்த டைரக்டர் வந்தாலும் அவ்வளோ ஹாப்பியாக வரான்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு டென்ஷனில் இருப்பார், இல்லை இந்த சாங் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் இருப்பார். சண்முக பிரியன் வராரு அப்படின்னாவே பயங்கர ஹாப்பி ஆயிடுவார். அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. இப்போ வந்து அவ்வளோ க்ளோஸாக செம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதே மாதிரி சண்முக பிரியன் வந்து ஃபோனில் வந்து அண்ணா அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த அண்ணாங்கிற அர்த்தத்தை வந்து நான் முழுமையாக ஒவ்வொரு டைமும் நான் உணர்றேன். அவ்வளோ அன்பை காட்டுறவர், அவ்வளோ எனக்கு பிடித்த ஒரு நண்பர். நான் வந்து மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் படிக்க முடியல. ஆனால் சண்முகப்பிரியன் வந்து மருத்துவம் முடிச்சுட்டு டைரக்டர் ஆகியிருக்காரு. அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் ஈரோடுக்கு போகும்போது அவர் படித்த காலேஜில் வந்து சேலம் தாண்டி இருக்கு. அவர் எங்கே வந்து உட்காந்து டீ சாப்பிட்டாரோ அதே கடையில் நானும் சாப்பிட்டு அவருக்கு கால் பண்ணுவேன், பிரியாணி இப்போ உங்க டீ கடையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ எனக்கு அவ்வளோ பிடிச்ச ஒரு நண்பர். இதுல வந்து முதல் பாடல் வந்து மிஸ்கின் சார் பாடின பாட்டு தான் நாங்கள் கம்போஸ் பண்ணோம். நாங்கள் ஒரு பயத்துல தான் பாடினோம். ஏன்னா நான் அடுத்த நாள் வந்து நான் கோயம்புத்தூர் போகணும், ஆனால் இந்த பாட்டை முடிக்கணுமே, ஒரே நாளில் முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் நாங்கள் போனோம். ஆனால் நம்ப முடியல, 1 ஹவர்ல முடிச்சிட்டோம். ஞாபகம் இருக்குமா ஐயா? பயங்கர ஹாப்பி. மிஸ்கின் சார் சூப்பராக பாடி கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய பெரிய ஃபேனா. அதுக்கப்புறம் பேஜாரான அப்படிங்கிற ஒரு பாட்டு. மூணாவது வந்து பெண் அழைப்புக்கு நிறைய பாடல்கள் இருக்கு, மாப்பிள்ளை அழைப்புக்கு பாடல் ஒரு சிலது இருக்கலாம், தெரியல எனக்கு. அதுல வந்து அந்த மாதிரி ஒரு வகையில வந்து ஒரு பாட்டு வருது மாப்பிள்ளை அழைப்புக்கு. கண்டிப்பா எல்லாரும் எல்லா கல்யாணத்திலயும் போடக்கூடிய ஒரு பாட்டா அந்த பாட்டு அமையும். கண்டிப்பா நீங்க கேட்க போறீங்க. அதுல வந்து ஒரு சாங் ஃபுல்லா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கால் பண்றாரு சண்முகப்பிரியன், அண்ணே இதுல வந்து ரிப்பீட்டா ஒரு 4 லைன் வேணும்ண்ணே அப்படின்னு. யார் உனக்கு சொன்னது அப்படின்னு. இல்ல ரகுமான் சார் ஒரு சாங் கேட்டேன், அது வந்து அதோட ஹிட்டுக்கு வந்து இதான் காரணம் அப்படின்னு. யார் ஏன் உனக்கு இந்த பாட்டெல்லாம் போட்டு காமிச்சது அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய டென்ஷன் ஆச்சு அப்ப. ஆனா அந்த 4 வரிகளை போட்டதுக்கு அப்புறம் அந்த பாட்டு ஒரு 10 படி மேல இருந்துச்சு. அப்ப நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டேன், நல்ல வேளை அந்த பாட்டை உனக்கு போட்டு காமிச்சாரு அப்படின்ட்டு. ஸோ அந்த நண்பர் எங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அவருக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். சூப்பரான ஆல்பம் வந்திருக்கு. நான் 3 பாடல் எழுதியிருக்கேன், 2 பாடல் ஐயாவே எழுதியிருக்காரு. கல்யாண கலவரமே இப்ப மீண்டும் பிறந்தேனே அப்படி ஒரு பாட்டு சூப்பரா பண்ணியிருக்கீங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்களோட நான் சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் அதாவது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கேங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்க ஆல்பத்து மூலியமா இந்த வருட விகடன் அவார்டு வாங்கினதுக்கும் பெரிய நன்றி ஐயா, நன்றி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Vikram Prabhu சார், நான் உங்களோட இது 3வது படம்னு நினைக்கிறேன். வாகா, அதுக்கப்புறம் புலிக்குத்தி பாண்டி, அதுக்கப்புறம் இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்க தனியா சந்திக்கும் போது உங்களை பத்தி நாங்க நானும் ஷான்ரோலும் ரொம்ப பேசிட்டு இருக்கோம், நிறைய நேரம் பேசியிருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன், எங்க அப்பா வந்து பெருசா எங்களை கூட்டிட்டு போன படங்கள் அப்படின்னா பிரபு சார் படம் மட்டும்தான். ஏன்னா அவர் சிவாஜி சாரோட பெரிய பெரிய ஃபேன். அவர் இது வரைக்கும் நான் தேட்டருக்கு போன எல்லா படமும் பிரபு சார் படம் தான். இப்ப அவர் உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா என்னை வந்து அவ்வளோ பாராட்டியிருப்பாரு. இந்த தருணத்தை நான் வந்து எங்க அப்பா இங்க இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் இதை பதிவு பண்றேன். ரொம்ப நன்றி ஆதிக் சார். நான் வந்து உங்களோட ஒரு படம் ஒர்க் பண்ணேன். அந்த படம் நமக்கு வெளியே வரல, இருந்தாலும் அந்த உங்களோட நான் அந்த வேலை செஞ்சது வந்து அவ்வளோ பயங்கர ஹாப்பி எனக்கு. உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள் எனக்கு பெரிய வியப்பை கொடுக்குது. அடுத்த படங்களும் பெருசா ஜெயிக்க நன்றி. அடுத்தடுத்த படங்களும் நானும் இருக்கிறதுக்கு இப்பயே ஒரு பிட்டை போட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த படம் பெரிய வெற்றி அடையும். லவ் மேரேஜ் கண்டிப்பா இது வந்து நண்பர் சொல்ற மாதிரி அரேஞ்சு மேரேஜுக்கு எவ்வளவு க்ரௌடு வருமோ அதே மாதிரி கண்டிப்பா வரும். இதை ரிலீஸ் பண்றது சக்தி சார், ரொம்ப ஹாப்பி சார். குட் நைட் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்க. இன்னைக்கு மில்லியன் டாலரும் எம்ஆர்பியும் பெரிய இடத்துல நிக்குது. அதே மாதிரி இந்த ப்ரொடியூசரும் பெரிய இடத்துக்கு வரணும். இந்த படமும் பெரிய வெற்றி அடையணும். நன்றி.
பத்திரிகை மீடியா ஊடக நண்பர்களுக்கு முதல்ல வணக்கம். சும்மா டக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் பேசிடுறேன். முதல்ல இந்த படம் வந்து இப்போ இதுக்கு ஆடியோ ரிலீஸ் கூப்பிட்ட மாதிரி இப்போ ஒரு நேற்று தான் சொன்னாப்புல, அந்த மாதிரி தான் அதையும் இந்த படத்துக்கும் 2 நாளைக்கு முன்னாடி தான் கூப்பிட்டாங்க. அங்கே கோபிச்செட்டிப்பாளையம் போயிருந்தோம். போனோன்னா ரொம்ப சைலண்டாக அமைதியாக இருந்துச்சு. என்னடா ஷூட்டிங் நடக்கிற இடம் எங்கேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போக ஒரு வீடு ஒன்று பெருசாக இருந்தது, பழங்காலத்து வீடு. வீட்டுக்குள்ளே உள்ளே போனேன். போனோடனே உள்ளேருந்து அது வரைக்கும் அமைதியாக இருந்தது. உள்ளே போனோடனே பார்த்தா எல்லாருமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம், Vikram Prabhu சார் இருக்காங்க, அடுத்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக வெளியே வர்றாங்க, தாசன் இருக்காரு, அப்புறம் சித்தன் அவர் இருந்தார், இப்படி பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக வெளியே வர்றாங்க. கூட்டம் பயங்கரமாக இருக்குது. சரி, இந்த பக்கம் பயங்கர நல்லா சீனியரான ஆர்டிஸ்ட் இருக்காங்க. சரி, டெக்னீஷியன் சைடு இப்படி பார்த்தோம்னா எல்லாருமே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி, சண்முகப்பிரியன், கேமராமேன், மதன் எல்லாம் ஒரு சீனியர்களை வந்து டைரக்ட் பண்ணுற ஒரு ஜூனியர், ஒரு அவங்கெல்லாம் ஒரு புதுசாக வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பயங்கர அதை ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கேருந்து அது ஒரு குடும்பம் மாதிரி ஒரு 15 பேர் 20 பேர் டெய்லி வந்து காலைல எழுந்திரிக்கிறது, ஷூட்டிங் போகிறது, திரும்ப வர்றதுங்கிற மாதிரி ஆகிட்டு அந்த ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது ஒரு ஒரு படமும் ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த படம் வந்து எப்படா ஷூட்டிங், அதாவது ஷூட்டிங் ஏன்டா முடிஞ்சுங்கிற மாதிரி வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. அதுதான் முதல் வெற்றி சண்முகம் டைரக்டருக்கு. அவ்வளவு எங்களை பயங்கரமாக பார்த்துக்கிட்டாரு. அப்படி ஒரு ஒரு தலைமை வந்து கிடைக்காது. ரெண்டாவது Vikram Prabhu சார் வந்து ஆக்சுவலாக ஒரு ஹீரோவாக பண்ணிட்டு அவர் வந்து அவர் வேலையை பார்க்கலாம். ஆனால் நான் அவரோட சேர்ந்து நடிக்கிற இடத்துலாம் ஒரு பைக் ஓட்டுற மாதிரிலாம் இருந்துச்சு. அங்கே அப்படி ஓட்டுங்க, பண்ணாதீங்க, திரும்பும்போது பார்த்து திரும்புங்கன்னு ஒரு அக்கறையும் அந்த அன்பும் வந்து ஒரு ஹீரோட்ட இருந்து கிடைக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir. அந்த உங்கள் மனசுக்கு ரொம்ப thanks sir.
இப்போ ஹீரோயின் வந்து யதார்த்தமாக இருக்காங்க, படத்துலையும் பயங்கர யதார்த்தமான ஹீரோயின் சொல்லுவாங்கல்ல நம்ம, ஆனால் அவங்க ஹீரோயினாக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து படத்துலையும் ரொம்ப யதார்த்தமான ஹீரோயின், நார்மலாக பழகுறதுலையும் அந்த யதார்த்தமான ஹீரோயின். அதுதான் உங்களுடைய பயங்கர ப்ளஸ்ஸாக நினைக்கிறேன். அடுத்தது தாசனை வந்து பண்ணிட்டு இருந்தார். அவர் 2-3 ஆர்டிஸ்ட். அப்போ தாசனை சொல்லுவார், நடிச்சுட்டே இருப்போம் 2 பேரும். சரி இவங்க வந்து நம்ம புதுசு தானேங்கிறதுக்காக கேமரா மட்டும் மதனை கூப்பிட்டு, மதன் 2 பேரும் நிற்கிறோம், ஒரு மாதிரி டூ ஷாட் மாதிரி ஒரு ஷாட் மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு. உடனே அவர் அமைதியாக போயிட்டு கேமரா அங்கே இருக்கும். என்கிட்ட சொல்லுவாப்புல, என்ன முருகானந்தம் தான் நம்ம சொன்னது செய்வாங்களா? இல்லை செய்வாங்களா செய்ய மாட்டான்னு தெரில, ஆனால் கேட்பாங்களா? இல்லை கேட்பாங்களான்னு தெரியல. அந்த பக்கம் இருந்து சார் கேட்பாங்கன்னு நீங்கள் கேட்பாங்களான்னு கேட்டதை நான் கேட்டேன், அதனால ஒன்று செய்வோம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஷாட் வச்சுக்கலாம், நாங்கள் 2 பேரும் டேரக்டர் நான் பிளான் பண்ண மாதிரி அந்த ஷாட்டும் வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. கடைசியில் நான் சொன்னேன், பரவாயில்ல, அந்த பக்குவம் வந்து நாங்கள் கேட்குறதையும் செய்கிறாங்க, அவங்க செய்கிறேன்னு சொல்கிறாங்கிற மாதிரி அந்த பக்குவம் இருந்தது அவங்கள்ட்ட. அப்படி நானும் தாசன் எல்லாம் பண்ணோம். அடுத்து நண்பர் கோடங்கி வந்து எவ்வளோ படங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, குண்டக்க மண்டக்க பேசுவாப்புல, நல்லா பேசுவார். இப்போ வந்து முழுக்க முழுக்க அது விமர்சனத்தை விட்டுட்டு, ஆனாலும் ரொம்ப அங்கே பாராட்ட பெற்றவர் தான். இங்கே முழுக்க முழுக்க நடிகனா பயங்கர வந்துட்டாரு, பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் ரஜினி சார் படம் வரைக்கும் பண்ணிட்டாரு. அந்த அந்த நட்பு எனக்கு இந்த படத்தை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நல்லபடியா அவர் இடையில ஸ்கிரிப்ட்லாம் அவர் எழுதிட்டு இருக்காரு. பெரிய இயக்குனராகவும் கோடங்கி ஆகணும். வாழ்த்துக்கள் கோடங்கி. ஆமாம். அடுத்து ரமேஷ் திலக் சார் வந்து இப்போ இங்கே வரல. ஆக்சுவலாக அவரும் பயங்கர நல்ல ஒரு நண்பராக இருந்தார். ஒரு இடத்துல கூட காமெடி ஒன்று நடந்துச்சு. ரமேஷ் அவர்கிட்ட என்னன்னா, நம்ம வந்து அன்பா பேசினா எதை வேணாலும் சாதிக்கலாம். அவர் ரமேஷை பார்த்து ஒருத்தர் அங்கேருந்து ஊர்ல இருந்து ஒருத்தர், ஹலோ ரமேஷ் என்ன திரும்பி பார்த்துட்டு, என் பேர் ரமேஷ் இல்லைங்க சுரேஷுங்க அப்படின்னாப்புல. உடனே, ஓ சுரேஷா, நான் ரமேஷ் மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ஜாலியான ஒரு குரூப் நானும் ரமேஷ் கோடங்கி எல்லாம் இருந்தோம். மற்றும் மற்ற ஆர்டிஸ்டுகளும் எல்லாத்தையும் நான் ஒரு ஒரு பேராக சொல்ல முடியாத நேரமின்மை காரணமாக இந்த உட்காந்துருக்காங்க. அம்மா வரைக்கும், அம்மா வந்து சொல்லுவாங்க, காலைல வீட்டில் இருந்தால் நான் கோயிலுக்கு போவேன், அதுக்கு பதிலாக நான் ஷூட்டிங் வரேன் அப்படின்னு 6 மணிக்கே குளிச்சு குளிச்சு பக்காவாக வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நான் ஆர்டிஸ்ட் பட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அந்த டெக்னீஷியன் சைடில் 2 பேர் வந்துடுறேன். நம்ம சண்முக பிரியன் டேரக்டர் பற்றி தான் ஒரு உண்மையில் சொல்லணும். இடையில ஏதாவது நடிச்சுட்டே இருக்கும்போது சும்மா ஒரு லைட்டாக ஒரு மாதிரி ஜுரம் மாதிரி இருக்குது அப்படின்னா டக்குன்னு ஒரு மாத்திரை எழுதி தருவார், சொல்லுவார். அப்புறம் வந்து அப்புறம் ஒரு மாதிரி எனக்கு இதை ஒரு நெஞ்சு கிரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா எழுதுவார். இப்படி ஒரு ஒரு ட்ரிப்பும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பார். ஒரு நாள் நீங்கள் எங்கே இருக்கீங்க, மெடிக்கல் கொடுங்க, மெடிக்கல் காரர்கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னாரு. நம்ம டேரக்டர் தான் சண்முக பிரியன். உடனே அவங்க 2 பேரும் மெடிக்கல் காரரும் சண்முக பிரியன் பேசிக்கிட்டாங்க. ஓகே சார், பேசி முடிச்சுட்டு ஒரு மாத்திரைலாம் கொடுத்தாரு. அப்போ மெடிக்கல் காரர் கேட்டார், பயங்கரமாக நல்ல டாக்டராக இருக்காருங்க அவரு, பக்காவாக சொல்றாரு அப்படின்னு. இல்லை தலைவர் டாக்டர் இல்லையே, டேரக்டருங்க அவரு, படம் டேரக்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஏங்க அவர் டாக்டருங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் அவர் சண்முக பிரியன் வந்து பேசிக்காக ஒரு டாக்டரு.
முதல்ல அவரை நான் பாராட்டுறது, அவர் ஒரு டாக்டரா எந்த வேலை வேணாலும் பார்த்துட்டு நீங்க ஒரு டாக்டரா வரலாம். ஆனா அப்படி ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காருன்னா உங்க சண்முகப்பிரியனை விட அவங்க அம்மா அப்பாவை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன், பெற்றோர்களை. ஏன்னா அவங்க நான் வந்து சும்மா ஒரு எனக்கு வந்து மளிகை கடை வச்சு கொடுத்தாங்க, அதை விட்டுட்டு வந்ததுக்கே வந்து என்னை வந்து திட்டு திட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சுட்டு ஒரு டைரக்டரா வந்திருக்கும் போது அனுமதிச்ச அவங்க பெற்றோர்களுக்கும் அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் முதல்ல வாழ்த்துக்கள் சண்முகப்பிரியன், வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து அந்த குரூப்ல ஏடி குரூப்லாம் இருப்பாங்க. சிவா, லட்சுமிகாந்தன் ஒருத்தர் இருந்தார், சுப்ரஜான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நடிக்க போகும்போது டக்கு சுப்ரஜா வந்து நான் ஒரு தூணில் கையை வச்சுட்டு நடந்து போவேன். இல்லை தூணில் வைக்காதீங்க நடந்து போவேன். தூணில் ஏங்க எதுக்கு வச்சானுங்க தப்பு, அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து, மேலேருந்து விழுந்துச்சுன்னா மண்டையில் விழுந்துடும், ஏங்க செட்டுங்க இது அப்படி அப்படின்னு ஒரு செட்டுலாம் யதார்த்தமாக போட்ட ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், அதை சொல்லிக் கொடுத்த சுப்ராஜாவாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து அற்புதமாக வேலை பார்த்தாங்க. கார்த்திக் சாரும் அந்த அவங்க ஒய்ஃப்லாம் வந்தாங்க, இப்போ வந்திருக்காங்கன்னு தெரியல. அவங்களும் வந்து கேட்பாங்கன்ட்டு ஏதாவது குறை இருக்கா, சாப்பாடு குறை, தங்குறது இது மாதிரி. இல்லைங்க நான் சொல்ல ஒரே ஒரு குறை மட்டும் இருக்கு, என்ன அப்படின்னு. எந்த குறையுமே இல்லாத ஒரு குறை இருக்குங்க அப்படியுமே அந்த அளவு குறைகள் இல்லாமல் மிக அற்புதமாக பார்த்தாங்க. இறுதியாக வந்து கதை இந்த நாயகன் Sean Roldan அவர்களை சொல்லிட்டு நான் விடைபெறேன். அவருடைய வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அவருடைய வீட்டில் இருக்கிற ஹாலில் இருக்கிற அந்த ஊஞ்சலில் வந்து அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருந்த உறவு எனக்கும் சான்றோடனுக்கும் அது வந்து இன்னமும் மாறாமல், நான் ஒரு 4வது படம் 5வது படம் நினைக்கிறேன் கதாநாயகன் பண்ணும்போது, இன்னமும் பல வெற்றிகளை வரிசையாக பாருங்க. அவர் லப்பர் பந்து, ஜெய்பீம் அண்டு இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்குங்கிற மாதிரி இருக்கு. உங்களுடைய வெற்றி பயங்கரமான இமயத்துக்கு போயிருக்கீங்க. இன்னும் அந்த குழந்தைத்தனம் மாறாத சான்றோடனுக்கு நன்றி, வணக்கங்கள். இந்த லவ் மேரேஜ் படம் வந்து இறுதியாக வந்து ஒரு அரேஞ்சு மேரேஜ் மாதிரி கூட்டம் வரணும்னு நீங்கள் தான் வாழ்த்தணும். நன்றி, வணக்கம்.
ஸோ வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் அவங்களோட குழந்தை, முதல் குழந்தை எப்பயுமே வந்து ஒரு கடவுளே கொடுத்த ஒரு பூ மாதிரி. ஸோ அந்த விதத்தில் பார்க்கச்ச அஷோர் ஃபிலிம்ஸோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த லவ் மேரேஜ் வந்து with the grace of God and நான் பிலீவ் பண்ணுற பெருமாளோட பிளெஸிங்ஸோட June 27 world wide release ஆக போகுது. So very happy that you all gathered here to grace this occasion. First and foremost, I'd like to thank Dhanush sir, who has launched our trailer today. It is a very big honor for us that he's also a part of this event. And thank you so much, sir. In the journey இன்னுமே ஸ்பெஷல் ஆக்கியிருக்கீங்க. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் கதை கேட்குறச்ச, so I met Shanmugapriyan. He is a very dear friend of ours.
Meet பண்ணுறச்ச கதை கேட்ட உடனே it was just so so impressive. உடனே நம்மளுக்கு அந்த ஸ்கிரிப்டு, இந்த ஸ்டோரி, அவர் நரேட் பண்ண விதம் எல்லாமே உடனே பிடிச்சிருந்தது. So immediately it was an instant spark that இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக இருக்கணும்னு. So the journey has begun from there, and he's extremely talented, being in the industry for many years and done several other projects. So நம்மளோட ப்ராஜெக்டில் he has gathered a very talented team and கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்த கதை வந்து it's a fun filled rom com. So we are very excited about this project. Shooting முழுசுமே கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்திருக்கு. மண் வாசனை மாறாமல் scenic beauty is exceptional and எல்லாருமே வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த எல்லா அந்த ஷூட்டில் இருக்கிற எல்லா vibrations, you can feel the scenic beauty. It's a visual treat for everybody. படத்தோட கதாநாயகன் Vikram Prabhu சார் இந்த ப்ராஜெக்டில் அசோசியேட் ஆனது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, it's a very fun filled movie. அவரோட ரோல் ரொம்பவே ஜாலியாக ஃபுல் மூவி ஃபுல்லாகவே கேரி ஆகும் and we were very comfortable working with him. Thank you so much, sir. It is also my pleasure to thank Sathyaraj sir, a very senior artist. அவரோட கேரக்டர் இந்த படத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். So we are very excited to see his role in the movie. Thank you so much, sir. And of course, wonderful music director Sean Roldan sir. He's created magic in this movie. ஆல்பம்ல இருக்க எல்லா சாங்ஸ் ஆகட்டும், I think background ஸ்கோர்லேருந்து everything is very very exciting. I think everyone will like it. Songs are already very famous all over the social media. So thank you so much, sir, for being a part of this project. And Ramesh Thilak sir, அவர் ஹீரோட சேர்ந்து பண்ணுற ஃபுல் ட்ராக்ஸ் எல்லாமே ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அது அந்த ஹியூமர் எல்லாமே வந்து இந்த படத்தில் ஃபுல்லாகவே கேரி அவுட் ஆயிருக்கு. அண்ட் அருள்தாஸ் சார் ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரோல் இதை அவருக்கு பண்ணியிருக்கிறது. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு அமக்கலமாக இருக்கும் அந்த ரோலே. So it's a very unique perspective he's adding to this movie. Thank you so much, sir. And of course, very talented and a very beautiful actress, Sushmitha Bhat. We all know her from the Telugu movie Dominic and the Ladies Purse, where she's co-star with Mammootty sir, evergreen artist. So we are very happy that she is a part of this project, being her first debut in Tamil. So thank you so much for being a part of this project. And I'll also like to take this moment to thank our associates, our partners, Rise East Entertainment and Mrs. Srinidhi Sagar. அவங்களோட என்டையர் டீமுக்கு ரொம்பவே thanks. I'll also like to thank Sony Music for giving us an amazing platform to share our music. எல்லா இடத்துலையும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. I'm sure you all heard about the music.
And also Shakti Film Factory and Shakti Velan sir, thank you so much for completely believing in our vision and also making this dream come true throughout the theaters. I also thank Million Dollars Yuvraj Ganeshan sir. From the beginning in the journey la fullaave irundirkaru and also been very important in every step of the movie. So thank you so much for being a part of this project. And other than that, நம்ம cast and crew are எல்லா ஒரு ஒருத்தரை பற்றி சொல்கிறதுக்கு I think the day is never enough. Everyone have put their best efforts in this படம். அதனால எல்லாருமே வந்து தியேட்டரில் வந்து அந்த எஃபர்ட்ஸ் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆல்தோ படம் ரொம்பவே ஜாலியாக இருக்கும், ஆனாலும் அந்த எஃபர்ட்ஸ் நல்லாவே தெரியும், because the entire crew is a huge crew and everyone have done the best. I'd also like to thank Director Adik Ravichandran sir, who's joined us today and gracing this event. So thank you so much, press and media எல்லாரும் வந்திருக்கீங்க. So I hope you can spread this beautiful message that our movie is going to be out on June 27th. எல்லாரும் போய் தியேட்டர்ஸ்ல பாருங்க. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். சபையில் இருக்கிறவர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். 21ஆம் தேதி ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. திடீர்னு 19 மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் 15ஆம் தேதியே 19ன்னு முருகானந்த் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 4 நாளாக உட்காந்து ட்ரை பண்ணி கம்ப்ளீட்டா எல்லா பேசுறதையுமே ஒரே ஆள் பேசிட்டு போயிட்டாப்ல. பரவாயில்ல, நம்மளுடைய வேலையை மிச்சப்படுத்திட்டாப்ல. இந்த பின்னாடி ஒரு மினி பஸ் வந்துருக்கு நினைக்கிறேன் ட்ரெய்லர் பார்க்குறப்போ. அந்த மினி பஸ்ல கடைசியா ஏறினது நான் தான். ஏன்னா டைரக்டர் ஆர் கார்த்திக், அவர் நித்தம் ஒரு வானம் டைரக்டர், அவர் தான் எனக்கு கால் பண்ணி ஒரு படம் இருக்கு, Vikram Prabhu சார் ஹீரோவா பண்றாரு, நீங்க அதில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிடலாம், 17ஆம் தேதி ஷூட்டிங் வரும். ஓகே, 14ஆம் தேதி ஃப்ரீயாக தான் இருக்கேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தா தெரியுது, இன்னைக்கு 16, நாளைக்கு ஷூட்டிங் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருக்குன்ட்டு 17 அப்படின்ட்டாரு. அப்புறம் உடனே கிளம்பி போய் அந்த ஷூட்டிங்ல கலந்துக்கிட்டோம். ஆர் கார்த்திக் வந்து போன்ல 2 தடவை பேசியிருக்காரு. மற்றபடி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு நண்பர் முருகானந்தம் உட்பட யாரையுமே நான் பார்த்ததே கிடையாது. டெக்னீஷியன் யாரையுமே தெரியாது. மதியம் ஒரு 12 மணி 1 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பஸ்ஸில் ஏற போகும்போது டைரக்டர் யாருன்னு தெரியல. ஷாட்டுக்கு ரெடி, எல்லாம் ரெடி, கேமராலாம் செட் பண்ணிட்டாங்க. யாரு டைரக்டர்னா டைரக்டரை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம வேலையை தூங்குறதான் வழக்கம். யாருன்னு தெரியல. எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட், நண்பர் சொன்னது மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க. கண்ணாடி போட்டு ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. அந்த அவர் தான் டைரக்டர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லவும், சரி நம்ம போய் விஷ் பண்ணிடுவோம். ஹலோ ஓடங்க சார், நீங்களா சார் அப்படின்னு சொல்லி எக்ஸைட் ஆவாரு அப்படின்னு நினைச்சு போய் ஹாய் சார் அப்படின்னு. இப்போ அன்னியன் படத்துல இந்த பிரகாஷ் ராஜா கட்டி பிடிப்பார்ல, ஒரு பெருசு கட்டி பிடிச்சோடனே ஓரமா உட்கார வச்சுட்டு போயிடுவார்ல, அது மாதிரி ஹாய் அப்படிங்கிற, ஹாய் வண்டியில இருங்க போங்க அப்படின்னு போயிட்டாப்ல. இல்லை சார் நான் உள்ள போய் இப்போ என்ன பண்றது, உள்ள போங்க சொல்லுவாங்க.
உள்ளே போய் உட்காந்துருக்கேன். இந்த ரெண்டு வீட்டு கல்யாணமும் உங்களால் தான் நடக்குது, ஸோ நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, ஒரு மாதிரி பரபரப்பாக இருங்க அப்படின்னு நான் தூங்காமல் உட்காந்துருக்கேன். அந்த ஷாட்ல ஹீரோ சார் மட்டும் முடிச்சிருக்கணும், எல்லாரும் தூங்கணுங்கிறது ஷாட் எனக்கு தெரியல. நான் வந்து இந்த கல்யாணம் எப்படியாவது முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா தூங்காம இருக்கேன். லீலா மாஸ்டர் என்னைய வைக்கிறாங்க, யோ யாருங்க இந்த கூட்டம் வந்தது, எல்லாம் தூங்கிருக்காங்க, ஏங்க முடிச்சுக்கிட்டீங்க, தூங்குங்க அப்படின்னு. அன்னைக்கு ஆரம்பிச்ச திட்டு ஒரு 3 நாள் தொடர்ந்து அதை தனியா ஒரு படமாவே எடுக்கலாம். எங்கய்யா ஆல்ரெடி முதல் சீன் ரெண்டு சீனை கட் பண்ணிட்டு தான் மூணாவது சீனுக்கு ஜம்ப் பண்ணேன் நான். ஒரு படமாவே எடுக்கலாம் அந்த அளவுக்கு. அப்புறம் மறுநாள் வந்து பேப்பர் வரும், டெய்லி வந்து ஒரு 8 to 10 page script paper வரும். புரோக்கர் செல்வம்னு டைட்டிலோட வரும். அதை திறந்து பார்த்தா அடடே ராமுவே வந்துட்டாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும் 8 பேஜ்ல செல்வம். சரி ஓகே, இன்னைக்கு மறுநாள் வந்து வாராமோ இப்படி மட்டும் இருக்கும். மூணாவது நாள் வந்து இந்த சண்டை கலவரத்தில் செல்வம் நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு இருக்கும். நாலாவது நாள் போனா வாங்க வாங்க நீங்க அங்க போய் நின்னுக்குங்க. சரி ஓகே, ஏன்னா கேரவன்ல மல்லுக்கிட்டு வரேன். இன்னைக்கு நீ டைலாக் என்ன பேசுன அப்படின்னு நான் முருகானந்தம் கேட்பேன். நான் பேசணும்பா, நான் வந்து இந்த சவுத் சைடு நின்றுகிட்டு இருந்தேன் அப்படின்னு பாப்பி முருகானந்தம். நான் மேற்க நின்று இருந்தேன், எல்லாரும் அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அஞ்சாவது நாள் நான் மைண்ட் செட் ஆகிட்டேன். சார் நீங்க வந்து எங்க நிக்கணும், இந்த அங்க நின்னுங்க, இப்ப நீங்க வந்து ஃபுல் அப்சர்வேஷன் ஓகே கம்ப்ளீட் அங்க நடக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே, சூப்பரா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் அது. தொடர்ந்து அதுக்கப்புறம் படம் முடியும் பொழுது ஒரு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், இந்த படம் மூலமா எனக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிச்சு. யாருன்னே தெரியாத ஒரு குழுவில் போய் கடைசியில் இப்போ டெய்லி ஒரு தடவை கூட ஒரு நாள் பேசாம இருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு ஒரு ஹெவி ஃப்ரெண்ட்ஷிப் உருவாயிருச்சு. என்ன பேச ஆரம்பிச்சாலும் நண்பர் முருகானந்தம் சொன்னது மாதிரி அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும், ஏன்னா எல்லாத்தையும் பேசிட்டாப்ல இருந்தாலும். ஸோ அது மாதிரி ஹீரோ சார், அந்த ஹீரோ அப்படிங்கிற ஒரு துளி கூட எந்த பந்தாவுமே கிடையாது. ரொம்ப நமக்குமே எடுத்து கொடுப்பாரு நிறையா. ஹீரோயின் ஷார்ட் முடிஞ்சோடனே கம்ப்யூட்டர்ல போய் என்னமோ நோண்டிக்கிட்டு இருப்பாங்க, அது என்னன்னு தெரியாது. கேட்டால் அதுக்கப்புறம் ஐடியில் ஒர்க் பண்றதா சொன்னாங்க. பட் சாரி கட் பண்ண இங்கே வந்த உடனே டக்குன்னு அந்த கேரக்டராக மாறிடுவாங்க. அப்புறம் அருள்தாஸ் அண்ணன், அவர் மைக் செட் சித்தன், அப்புறம் நிறைய அந்த அம்மாக்கள்லாம், அந்த பேர் தெரியல சாரி, எல்லாருமே சொன்னது மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் இருந்தோம். ஒரு வழியாக முடிச்சுட்டு ஐயா Sean Roldan ஐயா அன்னைக்கு இந்த மியூசிக்கில் வந்து படத்தை இன்னும் அடுத்த லெவல் ஏற்றி கொண்டு போயிருக்காரு. ஒரு கேமராமேன் ரொம்ப சூப்பரான ஒர்க் பண்ணியிருக்காரு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ சமீபத்தில் வெளிவந்து அதிரி புதிரி ஹிட்டான GPU மாம்ஸ் வந்திருக்காரு. அவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.